Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். 3 டேஸ் விளாக் சேர்த்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு 3 டேஸாக வந்து வீடியோவே போடலை. அந்த 3 நாளும் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அவர் வந்து பூஜை பண்ணிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என்ன சமையல்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து எப்படி கொண்டை போடுறாங்கன்றதை கொஞ்சம் பாருங்கள்.
நீ ஏன் என்ன தடவிக்கியாம்மா?
ஆமாம், இது லாஸ்ட் டைம் தடவுனேன்.
ஓ, ஃபஸ்ட்டே 4 வாட்டி தடவிட்டியா? 3 வாட்டி தடவிட்டியா?
3 வாட்டி தடவிட்டேன்.
ஆ.
4 வாட்டி தடவிட்டேன்.
ஆ.
அஞ்சாவது வாட்டி.
ஓ, உன் கொண்டை எப்படி போடுற? திரும்பி காட்டு, திரும்பி காட்டு. ஆ. ஓ, அப்படி வச்சுட்டு லாஸ்ட்டாக கிளிப்பு குத்திடணுமா? வாவ், அவரே அவரதா ஸ்ட்ராங்காக நின்றுடும். ஆ, சூப்பர்டா, செம கொண்டை போ, செமையாக இருக்கு. சரி, குளிச்சுட்டு வா போ.
இந்த அம்மா எப்படி கொண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க, இட்லியும் தக்காளி சட்னியும் தான். என் பசங்களுக்கு வந்து எப்போ இட்லி செஞ்சாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இட்லி கொடுத்து அனுப்பிடுமா ஸ்கூலுக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா நிறைய பிள்ளைங்க டிஃபன் கொண்டு வராங்க இல்லையா, அதனால் இவங்களுக்கும் ஆசையாக இருக்கும். அதனால் அவங்க அப்பாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்து அனுப்பாதப்பா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து விட்டுருவேன். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னியும் தான் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு என்ன கொடுத்து விட்றேன்னா ஆரஞ்சு தான். ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா இதை எடுத்துகிட்டு போகிறோம்மா. ஏன்னா நான் அடிக்கடி வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போக சொல்லுவேன். பட் ஒரு சில ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி காலையிலே சொல்லுவேன். அந்த மாதிரி ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் வேறு கொண்டு போங்கடான்னு சொன்னோன்னே, இல்லைம்மா ஆரஞ்சு கொண்டு போகிறோம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சை பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்து மாற்றி மாற்றி ரெடி ஆகிட்டுருக்காங்க 2 பேரும். பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பவுடர் அடித்தாலும் ஃபேஸில் பவுடர் இருக்கிறது இல்லை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு இப்படி அடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளே ஃபுல்லாக வேர்த்து போயிடுது. அதனால தான் இப்போ நான் தான் இவங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வர போகிறேன். விட்டுட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்தது, பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு பார்சல் வந்து இப்போ வந்து பிக்கப் பண்ண போகிறோம்.
போலீஸ்கார் விட்டுருந்தீங்கன்னா உடனே வந்துட்டு.
அப்படிங்களா? சரி சரி, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சொல்லிடுறாதே.
அது மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அவன்.
என்ன பார்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ பிஸ்னஸ் சேல் பண்ணுறது ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாமல் இருக்கும். நான் வந்து சாரீ தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில் வச்சு. அந்த மாதிரி வந்து நம்ம ஏற்கனவே சாரீ வந்து சேல் பண்ண சாரியில் இது ரொம்ப பிடிச்சி போய் திரும்ப ரீஸ்டாக் போட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வந்து சாரீ வந்து வர வச்சுருந்தேன். இந்த மயில் சாரீ அவ்வளோ அழகாக இருந்தது, உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் இதை வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் கட்டியிருக்கேன். அந்த மாதிரி போன டைம் போட்டதுமே வந்து எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னில் தான். இந்த டைம் பார்த்திங்கன்னா இது வந்து காதி காட்டன் சாரீ.
இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மயில் டிசைனில் அவ்வளோ இங்கே பாருங்கள், இந்த பிங்க் ஆகட்டும், அந்த இங்க் ப்ளூ, அதுக்கப்புறம் எல்லா சாரியுமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து டோலோ சில்க்கு இது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சாஃப்ட் பூனத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெவி பூனம் சொல்லலாம். அதில் வந்து லேஸ் பார்டர் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரே கலரில் ரெண்டு சாரீ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் சாரீ இதுவுமே கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வர வச்சுருந்தேன்.
உள்ள வாங்கலாமா? இப்படியே நின்று குடிச்சுங்கிறீங்களே, என்னம்மா?
காலியே பண்ணிட்டேன்.
நீ என்னம்மா உள்ளே போ, வீட்டுக்கு போ. ஆ, லேட்டாக வந்தா உங்களுக்கு மோர் வாங்கி தரணுமா? நான் இந்த தர்பூசணி வேற தூக்க முடியல.
ஆமா.
வா.
இப்படி இருக்குதா மேடம்?
ம்.
அம்மா மேஜிக் பண்ணி உனக்கு பண்ணி காமிட்டா.
என்னது?
ஓ டாச்சி தப.
சரி போ, அது யாருக்கும் தெரியாதா கட் பண்ணது? சரி போடா, கை வலிக்குது, முடியல. அப்பா தர்பூசணி தூக்கி நான் ஜிம்முக்கு போகிறேன். ஒரு இத்தனோண்டு ஒரு 5 கிலோ தர்பூசணி தூக்கின்னு போகிறது கை வலி, கை வலிக்குது.
அம்மி இது வந்து எக்ஸசைஸ் மம்மி. உன் பாடி தாங்கலைன்னா வச்சுக்கோயேன், அப்புறம் நீ ஜிம் போறது ஒரு அர்த்தமும் இல்ல.
துணியெல்லாம் வேற மடிக்கணும்.
நீ ஜிம்முக்கு போறதா பெஸ்ட். இது கூட வீடியோ எடுப்பியாமா? இது கூட வீடியோ எடுப்பியா? அப்பா வர வந்து
எப்பவுமே அப்பா வந்தது இது வரைக்கும் நம்ம எடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்.
சரிம்மா, விடுங்க, அம்மா விட்டுலாம். அது ஏமா வண்டியில வரதுலாம் எடுத்துக்கிறியே?
உன் மூஞ்சி இருட்டா இருக்குடா, கருப்பா இருக்க.
நான் கருப்பா இருப்பேன், நான் வெளியே தான் இருப்பேன்.
இல்லை, கருப்பா இருக்க.
இருட்டுல அப்படி கேட்டா?
ம்.
ஐயோ, கிட்ட நின்று பண்ற மாதிரியே இருக்குதுமா.
ம்.
ஜூம்ல.
உன் மூஞ்ச எடுக்கலான்னு. ஆ?
அப்பா சட்னி வச்சுக்கிட்டு சட்னி சட்னி.
சட்னியை வந்து அரைச்சாலும் அரைச்சேன், வெறும்னே போட்டு போட்டு ஸ்பூனில் போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா ரெண்டு பேரும் சட்னியை. அப்படி என்ன சட்னின்னு போய் பாரு.
உனக்கு பிடிச்ச சட்னி.
ஒன்றும் இல்லை.
ஆமா, அது சாப்பிடவே இல்லை, நான் அள்ளி சாப்பிட்டேன்.
ம்.
இது வந்து அடுத்த நாள் மார்னிங் எடுத்த வீடியோ.
இந்த மாதிரி காய்
என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து காராமணி.
சமைக்க
இது காராமணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது, கேள்விப்பட்டதோடு சரி. காராமணி நம்ம சுண்டல் தான் அடிக்கடி பண்ணியிருக்கோம். பட் காராமணி காயை வந்து இப்படி பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிறதே எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் பாதி இன்னைக்கு செஞ்சுட்டு பாதி நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா உண்மையே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சுண்டல் கொடுத்து அனுப்ப போகிறேன்.
இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணு,
இந்த சுண்டலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 2-3 சுண்டல் கலந்துருக்கும். மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறம் பட்டாணி, மூக்கடலை, இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் பண்ணியிருக்கேன்.
அதையும் ஓப்பன் பண்ணு.
மேக்ஸிமம் சுண்டல் வந்து பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுக்கணும்.
உனக்கு இல்லை, பாப்பா.
நான் வந்து ஒன்று சுண்டல் குழம்பு வச்சுருவேன், இல்லைனா அதை தோசை பண்ணிடுவேன். அப்படி இல்லைனா இந்த மாதிரி வந்து சுண்டல் பண்ணி தாளித்து கொடுத்து விட்ருவேன்.
யார் அதே?
அதுவுமே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மிளகா பிரியாணி இதெல்லாம் அப்புறமா.
ம், சரி சரி சரி.
லஞ்ச் பாக்ஸ் குடு.
ம், இது மட்டும் ஓப்பன் பண்ணு. பாப்பா வந்து காய் மட்டும் எடுத்துன்னு போகிறா, காமிக்கலாம்.
Not too much.
ஆமாம்.
Too too much.
ம், மூடி. நான் கூப்பிட்ட உடனே எஞ்சிக்கிச்சுலேக்கா.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை மட்டும்தான் வீடியோ எடுத்திருந்தேன். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் வீடியோ.
தங்கப்பிள்ளை,
மார்னிங் எந்திரிச்சாங்க.
குட் மார்னிங்.
எந்திரிக்கிற டைமே பார்த்திங்கன்னா 7 மணிக்கு ஆயிடுச்சு.
இங்கே பாரு, குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. டைமா 6:30. ம், நீ கூப்பிட்ட ஒரு குரலுக்கு எழுந்துக்கிட்ட. இப்போ அவள் எத்தனை குரலுக்கு எழுப்பணும் பாரு, எத்தனை வாட்டி எழுப்பணும் பாரு. என்னம்மா தூக்கம் தெளிய மாட்டேங்குதா? ஆ, பாப்பா ஒரு குரல்ல எழுந்து வந்துட்டாமா ஸ்ரீலேகான்னு கூப்பிட்ட உடனே. ம், வீடியோ பார்த்துட்டியா? ஃபோன் கையில் இருக்குதுன்னு எழுந்து உக்காந்துட்டேன், காட்டி கொடுக்குறாங்கன்ட்டு. வா வா, எழுந்து வா.
அதுக்கு முன்னாள் வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காராமணி செஞ்சுருக்கேன் இல்லையா, முன்னாடி நாளில். அதே காராமணி பாதி மீதி வச்சுருந்தது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா திரும்ப அதையே சமைக்கிறேன். ஏன்னா அது வச்சா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, ஆனியன் இது மட்டும்தான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக அவிச்சிட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா அவிக்கலாம் இல்லை, ஜஸ்ட்டு காயை வந்து கட் பண்ணி தண்ணியில் அலசிட்டு நான் இப்போ பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே சேர்த்துட்டேன். அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நான் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடுது காராமணி, அதுக்கு ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதால டக்குன்னே வெந்துடுது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருந்தோம், அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆன உடனே இப்போ வேர்க்கடலை கூட வந்து கண்டிப்பாக காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் காரத்துக்கு நான் எதுவுமே போடலை. இப்போ வேர்க்கடலை கூட சேர்க்குற காஞ்ச மிளகா தான் இதனுடைய காரமே. ஏன்னா இதுக்கு ரொம்ப காரம் தேவை கிடையாது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் என்ன டீ காஃபிக்காக பதில் குடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரில் லெமன் அண்டு தேன் இது ரெண்டுமே சேர்த்து நான் இப்போ வந்து நான் குடிக்கிறேன் காலையில். ஏன்னா வந்து நீங்கள் இஞ்செல்லாம் போட்டு கொதிக்க கொதிக்க வைக்க டைம் இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏதாவது குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் லெமன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஹனி சேர்த்துட்டு குடிக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள், சாரி அன்றைக்கே தானா? ஆமாம் சாரி, அன்றைக்கே தான் அந்த கொத்தவரங்காய் செஞ்ச அன்றைக்கே தான். ஏன்னா வீடியோ 2-3 நாளாக ஷூட் பண்ணதால் என்றைக்குனே எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கே தான் முட்டை குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கொத்தவரங்காய் வருது. அதை பார்த்த உடனே காராமணி முட்டை குழம்பு ரைஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்க வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு மார்னிங் அதை தான் சாப்பிட்றாங்க டிஃபனாக. லஞ்சுக்கு மட்டும் முட்டை குழம்பும் காராமணியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தா. ஏன்னா அதுக்குமே என்ன தோசை சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அரைச்ச ப்ரோட்டீன் மாவு கொஞ்சம் இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கேரட்லாம் சேர்க்காம கொஞ்சம் தனியாக அரைச்சிருந்தேன், உப்பு மட்டும் போட்டு அரைச்சிருந்தேன். அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதை தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தோசை ஊற்றி கொடுத்துருந்தேன். உண்மையாக நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா அன்றைக்கி கேரட்டு ஆனியன் போட்டதை விட வெறும் உப்பு போட்டு அரைச்ச மாவு வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சாப்பிட்டு சட்னி இருந்துச்சுல்ல, அதை விட இது நல்லா இருக்கு.
ஆமாம், முட்டை குழம்புக்கு என்ன அது ஊட்டணும்? சரி வாங்கிக்கிறேன், இரு வாங்கிக்கிறேன். ம், சூப்பராக இருக்குடா.
மம்மி, இதே மாதிரி தான் குழம்பு மீன் குழம்பு வைப்பேன், முட்டை பதிலா மீன் போடுவேன் தானே?
சாப்பிடு சாப்பிடு. ம், இல்லை இல்லை, அது மீன் குழம்பு வேறு. இதில் புளியெல்லாம் போடல முட்டை குழம்புல. அதில் புளியெல்லாம் போடுவோம்ல. இன்றைக்கி வந்து என் பெரிய பொண்ணு வந்து அதுவே தலைவாரிக்கிச்சு. என்ன தேஜா? ம், போட்டு வரேன். சுங்கு மட்டும் நான் போட்டு வரணும். சரி, சாப்பாடு எல்லாம் அப்போ பேக் பண்ணியாச்சுல்ல?
ஆ
ம், சரி ஓகேடா. அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி வந்து அழகாக லேக்கா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் போனதால் ரிப்பன் வச்சு காட்டு, ரிப்பன் வச்சு அழகாக கட்டியிருக்கு.
ஆ இருமா, அடுத்த மாதம் திருப்பதிக்கு மொட்டை வச்சிடலாம், அப்புறம் எப்படி கட்டுறீங்க நானும் பார்க்குறேன்.
இன்றைக்கி அப்படியே டேரெக்டாக போய் சாப்பிட்டீங்கல்ல?
இதுதான் பார்த்திங்கன்னா அது அடுத்த நாள் வீடியோ. மார்னிங் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
அன்றைக்கி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, குழந்தைங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் அப்படியே டேரெக்டாக போய் சாப்பிட்றாங்க, இதுனா நல்ல பழக்கமா அப்படின்னு. எப்பயும்
நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட்டோம், நான் ட்ரெஸ் தான் சாப்பிட்டேன்.
நீங்கள் தான் நேராக போய் எடுத்து அப்படியே சாப்பிட்டீங்க. மற்ற நாள் ஹேண்ட் வாஷ் பண்ணுறீங்க, அன்றைக்கி நீங்கள் அப்படியே தானே போனீங்க. அப்புறம்
அவங்களுக்காக இந்த கமெண்ட், சாரி ஃபார் that.
ஆமாம்.
இதுக்கப்புறம் நாங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணி சாப்பிட்றோம்.
ம், என்னம்மா ஹேண்ட் வாஷ் பண்ணுறியா? ஆமாம்.
அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சே கட்டுறோம்.
ஆ சரி சரி.
நீ ஹேண்ட் வாஷ் சாப்பிட்ற ட்ரெஸ் மாற்றி சாப்பிடு.
ம் ம்
சின்ன பாப்பா வந்து ஒரு சாங் பாடுறா, என்னன்னு கேளுங்க.
ஒரு தல காதல தந்த என் தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடி இல்ல சொல்லி தர வாவாத்தி சேர்த்து வச்ச ஆசைய அள்ளி தர வாவாத்தி உசுறு யா உசுறு தாரு கை மாத்தி அடியாத்தி இது என்ன ஃபீலு உன்னால நான் ஃபெயிலு பிடிக்காம ஓட்ட நரீலு இனிமே நான் உன் ஆளு.
Super super. வந்து எனக்கு ஒரு முட்டை தோசை ஊற்றிட்டு வர போகிறாங்க.
முட்டை தோசை, காளான் கிரேவி. வாவ், சுட சுட சூடாக இருக்குது ரெண்டுமே. காளான் கிரேவி எப்படி இருக்குது?
இந்த கல்லு ஃபுல்லா பெருசா ஊத்துன தோசைய.
சூப்பராக இருக்குது, செம. Thank you.
Welcome.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.